என் பேர் அசோக்குமார் சார். அவர் பேர் கண்டக்டர் பேர் இழுச்சியப்பன். நாங்கள் குரோம்பேட்டை பணிமனையில் ஓட்டுநர் நடத்தினா பணிபுரிறோம். நாங்கள் 91B வண்டி ஓட்டுறோம். திருவான்மியூர் டு கூடுவாஞ்சேரி வண்டி ஓட்டுறோம் சார். நாங்கள் வந்து இப்போ சரவணா ஸ்டோர் ஸ்டாப்பிங்கில் வந்து நிற்காத போது பஸ் பேயில் தான் உள்ளே வரேன். நான் வேறு எங்கேயும் வெளியிலையோ எதுவுமே நான் பண்ணல. பஸ் பேயில் உள்ளே வரேன். அங்கே ஒரு வண்டி நின்றுருந்தது. வண்டியை நான் இடிக்கவோ எதுவுமே பண்ணல. நான் பாட்டுக்கு உள்ளே வரேன். உள்ளே வந்துட்டு அவங்க ஒட்டி வந்துருச்சு, நீ எப்படா வரலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஏறி செம அடியை அடிச்சு என்னைய ஏறி என்னை அடித்து வாயெல்லாம் அங்கே வரும் சார். ஃபுல்லாகவே வாயெல்லாம் வீங்கி போச்சு சார். ஃபுல்லாகவே அவர் கழுத்தை நெரிச்சு கையை ஃபுல்லாக மடக்கி கேஷ் கீழே விழுந்துச்சு சார்.
என்னை கீழே இழுத்து போட்டு அடித்து கழுத்தை மறித்து இந்த இடத்துல முடிச்சு.
கேஷ் விழுந்தா அது எவ்வளோ விழுந்துன்னு தெரில, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நான் இப்போ தான் வண்டி ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வரும்போது பார்க்குறேன், என் செயினை காணும். என் செயின் 1.25 பவுன் நான் செயின் டாலர் போட்டிருந்தேன், செயின் அதை காணும் ஃபுல்லாகவே. அவங்க போலீஸார் வந்து அடுத்து வந்தாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க, அவங்கள பிடிச்சிருக்காங்க சார். பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க சார். இப்போது
எத்தனை பேர் உங்களை அடிச்சாங்க?
மூணு பேர் சார். மூணு பேர், ஒரு லேடி சார். ஒரு லேடி ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க சார். ஆனால் நாங்கள் வந்து அட்வொகேட்டு, நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே அட்வொகேட்டு.
அவங்க தான் அட்வொகேட் சார். அவங்க தான் அட்வொகேட்டு.
உன்னால் என்ன பண்ண முடியும்?
வண்டி நம்பர் தெரியுமா சார்?
TN 09 3
வண்டி நம்பர் வந்து TN 009 CX 3566 ADMK கொடி போட்டு வந்து வண்டி தார் வண்டி, Black colour தார் ஃபுல்லாகவே.
black colour.
நான் உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு உள்ளே வெளியில் அவரை ஒரு ரெண்டு பேர் அடிக்கிறாங்க, உள்ளே என்னை ஏறி விட்டு அடிக்கிறான்.
என்னை கீழே இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. அது வந்து சார் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்.
உள்ளே என்னை நான் போய் அவரை தடுக்க முடியல, அவர் வந்து என்னைய தடுக்க முடியல சுத்தமாகவே. என்னை உள்ள வண்டி உள்ளே ஏறி அடிக்கிறான். இருப்பா பேசிக்கலாம், இருப்பா பேசிக்கலாம், நான் எதுவுமே பண்ணலையப்பா, இருப்பா பேசிக்கலாம்னு கெஞ்சிறான் அவன்கிட்ட. ஃபுல்லாக போட்டு வாயிலே குத்துறான் சார். ஃபுல்லாக போட்டு வாயிலே குத்து குத்துன்னு வரும் சார். ஃபுல்லாக வீங்கி போச்சு. ஃபுல்லாக நரம்பு அப்படியே வலிக்குது சார் ஃபுல்லாகவே. இந்த இடம் ஃபுல்லாகவே. இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் கூப்பிட்டு வந்தாங்க சார்லாம், போலீஸெல்லாம் ஜிஹெச் கூப்பிட்டு வந்தாங்க. அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்னும் பார்க்கல, உள்ளே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
புகார் இனிமேல் தான் சார் கொடுக்கும். ஃபஸ்ட் எய்டு பார்க்க வந்திருக்கோம் சார். ஃபஸ்ட் எய்டு பார்க்க சிடி ஸ்கேன்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க சார். சிடி ஸ்கேன் எடுக்க வந்திருக்கோம் சார். இப்போ தான் வந்திருக்கோம்.
கழுத்தில் மிஸ் ஆகுதுன்னா பேசவே கூட முடியல சார்.
ஃபுல்லாகவே பேட் வேர்ட்ஸ் தான் சார். ஃபுல்லாகவே பேட் வேர்ட்ஸ் தான். அந்த லேடி ரொம்ப பேட் வேர்ட்ஸ். என் ஃபோனை பிடிங்கிட்டாங்க, செயினை காணும் சார். என் செயினை காணும். ஃபுல்லாக ஃபோனை உடனே எடுத்தேன். என் ஃபோனை கொடுங்க கொடுங்கன்னு கெஞ்சுறேன். இந்த பாருங்க சார், என் கையை வேறு ஃபுல்லாக மடக்கி இப்படியே அடிக்கிறான் சார்.
இந்த பாருங்க சார், இந்த கையில் இந்த கை
ஒரு கையை மடக்கி ஒரு கையில் குத்துறான் அப்படியே ஃபுல்லாகவே சார்.
அவன் மூஞ்செல்லாம் குத்தி எனக்கு ஏதாவது
இந்த பாருங்க ஃபுல்லாகவே, இந்த பாருங்க ஃபுல்லாகவே அடித்து இந்த பாருங்க கழுத்தெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணி கீழே போட்டு மிதிக்கிறாங்க சார். போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் அடிக்கிறான். ஃபுல்லாகவே அடிக்கிறான் சார்.
கீழே போட்டு அடிக்கும்போது கேஷ் பேக் வந்து
நாங்கள் வக்கீல், உங்களால் என்ன பண்ண முடியும்? கட்சிக்கார வக்கீல், நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இந்த போலீஸ் தான் போடான்றானுங்க.
சார் இந்த மாதிரி பப்ளிக், நாங்கள் பப்ளிக் வண்டி ஓட்டுறோம், எங்களுக்கே சுத்தமாக பாதுகாப்பு இல்லை சார். தயவுசெய்து கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க சார். இது
அதுக்கப்புறம் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன சார் நடந்தது அங்க?
அடித்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே எல்லாம் எங்கள் பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டாங்க. எங்களுக்கு பிரச்சனை அது ஃபுல்லாக பப்ளிக்லாம் ஃபுல்லாக எங்களுக்கு தான் சப்போர்ட்டு. பப்ளிக்கே சொல்கிறாங்க.
எதுக்கு அடிக்கிறீங்க அவனை?
அந்த பின்னாடி ரிவேர்ஸ் எடுத்து பிரச்சனை ஒன்றா பின்னாடி வண்டியை ரிவேர்ஸ் எடுக்கிறான். ரிவேர்ஸ் எடுத்து என் வண்டி அந்த படிக்கட்டு பக்கத்தில் உள்ள அந்த கூண்டை வந்து அவனே இழுக்கிறான். அவனே இழுத்து இழுத்து ஃபுல்லாகவே நான் இடித்த மாதிரி ஃபுல்லாகவே இழுத்து என்ன பண்ணுறான், வண்டியை இடிச்சிட்டு எடுத்துகிட்டு ஓடுறான். எடுத்துகிட்டு ஓட நிற்கல. நீ அந்த லேடி சொல்கிறே நீ போடா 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 அப்படின்றாங்க. போய் பைக்கெல்லாம் நிற்கிது சார். பைக்கு நின்று என்ன இடிச்சு ஃபுல்லாக நாலு.
4 பைக் இடிச்சிருக்காங்க சார். 4 பைக் இடிச்சாங்க. என்னையும் இடிக்க வந்தாங்க. நான் வழியில் நிற்கிறேன்ட்டு
ஆமாம், நாங்கள் போய் ஓடி தடுக்கிறோம், அப்படியே தடுக்கிறோம். ஃபுல்லாக இது ஏத்துறான்றான்.
தடுக்க முடியாது.
அந்த லேடி வந்து ஏத்துறா, மேலே ஏத்துறா, பார்த்துக்கலாம் ஏத்துறா அப்படின்றாங்க.
பப்ளிக் வண்டி ஓட்டுறோம் சார். நாங்கள் பப்ளிக் வண்டி ஓட்டுறோம். தயவுசெய்து எங்களை காப்பாற்றுங்க சார். நீங்கள் தான் சார் காப்பாற்றணும். அதே மாதிரி காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தாங்க சார். கண்டிப்பாக வந்து எங்களை இது பண்ணி எங்கள் நடவடிக்கையை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்கள பிடிச்சி மேலே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். கண்டிப்பாக ரொம்ப உதவி பண்ணாங்க. காவல்துறையில் ரொம்ப உதவி பண்ணாங்க சார். கண்டிப்பாக.
உங்கள் வயசு என்ன சார்?